எனது பெயர் ரொசாரியோ, மூத்த வழக்கறிஞராக இருக்கிறேன். நீட்ஸ் என்கின்ற கூட்டமைப்பினுடைய மாநில பொறுப்பாளராகவும் நிர்வாகியாகவும் இருக்கிறேன். இந்த நீட்ஸ் என்கின்ற கூட்டமைப்பு தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் ஒரு மாவட்டத்திற்கு 5 தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை உள்ளடக்கி தமிழகத்தில் 5 மண்டலங்களையும் புதுச்சேரியில் ஒரு மண்டலமாக இருந்து 6 மண்டலங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த கூட்டமைப்பின் சார்பாக காலநிலை மாற்றத்திற்காக ஒரு மாநில அளவிலான கருத்தரங்கு நடத்தப்பட்டது. இந்த கருத்தரங்கில் முன்னாள் IFS officer doctor Irulandi அவர்கள் கலந்து கொண்டு காலநிலை மாற்றங்கள் குறித்த கருத்துக்களை உறுப்பினர்களிடையே பகிர்ந்து கொண்டார்கள். அதோடு மட்டுமில்லாமல் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெவலப்மெண்ட் ஸ்டடீஸினுடைய மேனாள் பேராசிரியர் ஜனகராஜ் அவர்கள் கலந்து கொண்டு இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த காலநிலை மாற்றத்தை பாதுகாப்பதற்கு நாம் எப்படிப்பட்ட பணிகளை நாம் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதையெல்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். ஆக இன்றைக்கு தமிழகம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 40 மாவட்டங்களில் ஒரு மாவட்டத்திற்கு 5 உறுப்பினர்கள் என்கின்ற அடிப்படையிலே 200 தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஒன்றாக இணைந்து இந்த காலநிலை மாற்றத்திற்கான சுற்றுச்சூழல் பாதுகாப்பதற்கான முயற்சியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழக அரசும் மத்திய அரசும் இந்த காலநிலை மாற்றத்திற்காக செயல்படுத்துகின்ற திட்டங்களில் தங்களை ஒருங்கிணைத்துக் கொண்டு அந்த திட்டங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் அனைத்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இந்த கூட்டமைப்பின் வாயிலாக முன்வந்திருக்கிறார்கள். இவர்கள் பணியாற்றுகின்ற பகுதியில் ஒவ்வொரு தன்னார்வ தொண்டு நிறுவனமும் 5 கிராமங்களை தெரிவு செய்து அந்த 5 கிராமங்களில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுவை ஏற்படுத்தி அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அச்சுறுத்தல்களை எதிராக பணியாற்றுகின்ற பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய கடந்த ஓராண்டில் 1 லட்சம் மரங்களுக்கு மேலான மரங்களை தங்கள் பகுதியிலே நட்டு அதை பராமரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக செடிகளை நட்டு அதன் வாயிலாக பருவநிலை மாற்றத்தை, காலநிலை மாற்றத்தை தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த பணிகளானது முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த காலநிலை மாற்றத்தை பிரதான நோக்கமாக கொண்டு தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் ஒரு பிரச்சார திட்டத்தை முன்னெடுக்க இந்த கூட்டமைப்பு தன்னை அர்ப்பணிக்கின்றது. இதற்காக ஒரு கலைக்குழுவை ஏற்படுத்தி அந்த கலைக்குழுவின் வாயிலாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்போடு பொதுமக்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வை அளிக்கவும், இது சம்பந்தமான திட்டங்களில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவும் இந்த கூட்டமைப்பு தொடர்ச்சியாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும். ஆக இப்படிப்பட்ட இந்த பணிகளை இன்றைக்கு இந்த மண்டலத்தினுடைய இந்த கூட்டமைப்பின் மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் ஒன்றுக்கு சேர்ந்து இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஒரு முக்கிய தேவையாக இருக்கக்கூடிய, புதுச்சேரியினுடைய ஒரு அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய இந்த காலநிலை மாற்றத்தை முதன்மையான பணியாக முன்னிறுத்தி செயலாற்றுவதற்கு முன்வந்திருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.